விவசாயத்துல அதிக பணத்தை செலவு பண்ணி கஷ்டப்பட்டு உழைச்சும் நஷ்டப்படுறீங்களா? குறைஞ்ச செலவுல ஸ்மார்ட்டா அதிக லாபம் எடுக்க ஆசையா? அப்போ உங்களுக்கு தான் JAI AGRI SCIENTIST சேவை. உங்க பயிர்ல எந்த பிரச்சனைனாலும் என்ன கேளுங்க. தப்பான ஆலோசனையால தவறான பொருட்களை வாங்கி நஷ்டமடையாதீங்க. நான் உங்க ஜெய். உலகத்துல வேளாண் ஆராய்ச்சியில ஒன்பதாவது இடத்துல இருக்கிற யூனிவர்சிட்டி ஆஃப் வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியாவின் வேளாண் விஞ்ஞானி, இந்தியாவோட top ten agri biotech company bio சக்சஸின் M D, அமெரிக்காலையும் Biosuccess நிறுவனத்தை வெற்றிகரமா நடத்திட்டு இருக்கேன். ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து உலகம் பூராவும் ஒரு லட்சம் விவசாயிகளுக்கு மேல நிறைய லாபம் எடுக்க வச்சிருக்கேன். என்னோட ஆராய்ச்சியில உருவான அதிநவீன nano biotech hundred percent organic உரங்கள், மருந்துகள் குயிக்கா நல்ல ரிசல்ட் தரும். என்கிட்டயே நேரடியா வாங்குறதுனால விலையும் கம்மி. நடவுல இருந்து அறுவடை வரைக்கும் நான் உங்களுக்கு இலவச ஆலோசனையோட உரம், மருந்து ஷெட்யூல் போட்டு தரேன். விதை, மண்வளம், நீர், சந்தை, லாபம் உங்க கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர பல ரகசியங்கள், வழிமுறைகள் கத்து தர போறேன். என்னோட vivasaya murai பேரறிவு விவசாயம், கான்சியஸ் ஃபார்மிங். நான் உருவாக்குறது விவசாயிகளை இல்ல, வெற்றி விவசாய தலைவர்களை. JAI AGRI LEADERS. வெளிநாட்டுல இருக்கிற விவசாய நண்பர்கள், இளைஞர்கள் அங்க இருந்துகிட்டே உங்க விவசாயத்தை இங்க செய்ய நான் உதவி செய்யறேன். Eight seven five four zero five six nine eight three. உடனே JAI AGRI SCIENTIST சேவையில உங்க பேரை பதிவு செஞ்சு உறுப்பினராகுங்க.
மண் குடிசை வீடுகள். அவங்களுடைய மினிமம் பட்ஜெட் மூன்று லட்சத்துலேருந்து ஐந்து லட்சம். இது வந்து இன்னைக்கு வந்து ஒன்றுமே இல்லை. நீங்கள் ஒரு சும்மா ஒரு ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் கட்டினாலும் பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் எல்லாமே நீங்கள் பண்ண முடியாது. நான் என்ன சொல்கிறேன்னா, ஃபார்ம் ஹவுஸ் தோட்டம் இருக்கிறவங்க எல்லாமே இதை பண்ணுங்க. இதை வந்து என்கிட்ட கேட்டால் நான் வந்து இதை இவங்களுக்கு அதை வீடு மட்டும் பண்ணுவாங்க. நம்ம என்ன பண்ணோம்னா அதை இன்னும் எப்படி, ஏன்னா என்னுடைய அந்த எக்ஸ்போஷர், அந்த நாலேஜ், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு இதை வேல்யூவேட் பண்ணி நான் சொன்னேன்னா மார்க்கெட்டிங் ஈஸி, அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். இப்போ அவங்க கட்டி கொடுத்துட்டு போயிடுவாங்க, அதை நாலு டூரிஸ்ட் வந்து பார்ப்பாங்க. நீங்கள் சப்போஸ் கட்டி வச்சிருக்கீங்க, நீங்கள் ஒரு பத்து வீடு அவங்க சொன்ன மாதிரி கட்டிட்டீங்க, நான் சொன்ன மாதிரி ஒரு பத்து வீடு கட்டிருக்கீங்கன்னா டூரிஸ்ட் வந்தாங்கன்னா இங்கே போயிடுவாங்க உள்ள. ஸோ எனக்கு புரியும் அவங்களை எப்படி வரவேற்கணும், எப்படி வந்து அவங்கள என்கேஜ் பண்ணணும். வெறும் மண் குடிசைனாலே உள்ளே போய் உட்காந்துக்க மாட்டாங்க. So tourist they want something. வந்து தங்குறவங்க நிறைய விஷயங்களை பார்ப்பாங்க. சேஃப்டி ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க, ஃபுட்டு பார்ப்பாங்க, ஆக்டிவிட்டீஸ் நிறைய இருக்கணும். ஏன்னா நான் வந்து அவிட் டூரிஸ்ட், நான் கம்ப்ளீட் டூரிங்லேயே இருக்கிறதுனால எனக்கு அதெல்லாம் தெரியும். நான் எப்படி பார்க்குறேன் அதே மாதிரி தான் மக்கள் பார்ப்பாங்க. பார்க்க தெரியலனாலும் அதை நம்ம பார்க்க பழகணும். அப்போ உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே இருக்கவங்க அத்தனை பேர்கிட்டையும் நீங்கள் யோசிச்சு பார்த்துக்கோங்க. இப்போ அதுக்கு தான் நான் ஒன்று கேட்டேன், ஒரு ஏக்கரில் ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ நீங்கள் சம்பாதிப்பீங்கன்னு, மூன்றுலேருந்து ஐந்து லட்சம். இப்போ நான் சொல்கிற இந்த அக்ரி ஈகோ டூரிசம் ப்ராஜெக்ட் பண்ணுனீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு அவர் சொல்கிறார் இந்த கண்வழி கிழங்குல பதினஞ்சு லட்சம் அப்படின்னு. திடீர்னு கிராப் ஃபெயிலியர் ஆச்சுன்னா அது அவுட்டு. இல்லை, அதுதான், அது முடிஞ்சது, அது ரிஸ்க்கு. ஆனால் நான் சொல்கிறது ரிஸ்க்கு கிடையாது, நான் சொல்கிறது சேஃபு, கன்சிஸ்டன்ட் இன்கம்மு, மக்கள் வந்துட்டு தான் இருப்பாங்க. இன்கம் பார்த்தீங்கன்னா அதே பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் நான் பண்ணுவேன் அதே அக்ரிகல்ச்சரில். நான் ரிஸ்க் எடுக்க விரும்பலை, ரொம்பலாம் ரிஸ்க் எடுக்க முடியாது. பயிரை நம்பி இது அது பயிர் தான், என்ன பண்ணாலும் அது வந்து ஒரு ஒரு நேச்சுரல் கலாமிட்டி வந்துச்சுன்னா முடிஞ்சு போச்சு, அது ஒன்றும் எதிர்பார்க்க அது வந்து சொல்ல முடியாது. வெண்ணிலா அப்படி தான் இருந்துச்சு, அது மாதிரி ஒவ்வொரு பயிர்கள் அப்படி தான் இருக்கும். இப்போ இந்த சேஃப்ரான், இந்த குங்குமப்பூ ஒரு கிராம் என்ன விலை? ஜம்மு காஷ்மீரில் தான் விளையும், அந்த பனியில் தான் வருது. ஒரு கிராம் ஒரு கிராம் விலை யாருக்காவது தெரியுமா சார்? நூற்றி ஐம்பது ரூபா ஒரு கிராம் சார். டூ ஃபிஃப்டி வரைக்கும் இருக்குங்க ஒரு கிராமுங்க. அது விவசாய பொருள் தானே, அது இங்கே பயிர் பண்ண முடியாது. ஆனால் அந்த லாபத்தை நம்ம இங்கே நம்மக்கிட்ட இருக்கிற நிலம், நம்மக்கிட்ட இருக்கிற நீர்வளம், நம்மக்கிட்ட இருக்கிற லேபர், இதை பயன்படுத்தி அறிவை மட்டும் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணால் நம்ம விவசாயத்தை நல்லா பண்ணலாம். அதுதான் எனக்கிட்ட இருந்து நாங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்பணும், நானும் கொடுக்க ரெடி. அதுதான் எங்கள் வேலை. இதெல்லாம் வந்து ஒரு நாளில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், கொஞ்ச நேரம் அரை மணி நேரம் யோசிச்சு ஒரு மணி நேரம் யோசிச்சு ரெக்கமெண்டேஷன் கொடுத்து எல்லாருக்கும் கொடுத்துருவோம். பட் இது வந்து இதுதான் விவசாயத்தை நம்ம டெவலப் பண்ணி அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும். விவசாயத்தை அடுத்த லெவலுக்கு நம்ம கொண்டு போகணும். இதில் வந்து நான் என்ன செய்வேன் சார், எப்படி டூரிஸ்ட்லாம் இங்கே வருவாங்க அப்படின்னு சொன்னால், நான் டூரிஸ்ட்டுக்கு வந்து நான் டேபிள் சேர்லாம் என் ரூமுக்குள்ளே போட மாட்டேன், பாய் தான் போடுவேன். அந்த வீட்டில் எப்படி இருக்குன்னா அட்லீஸ்ட்டு மரச்சேராவது இருக்கும், இங்கே அது கூட இருக்காது. அந்த பாயில் படுன்னுவேன். அதான் நீ தெரிஞ்சுக்கணும், இந்தியா கலாச்சாரத்தை தெரிஞ்சுக்கோ. பாயில் படு. அங்கே வந்து தட்டில் சாப்பாடு போட்டாங்கன்னா நான் வாழை இலையில சாப்பாடு போடுவேன், பாக்கு மட்டையில் கொடுப்போம். அப்போ ஒவ்வொன்றையும் என்ன பண்ணுவோம்னா மாற்றுறோம், ஒவ்வொன்றையும் ரொம்ப கவனமாக சார் நேச்சுரலுக்கே எடுத்துகிட்டு போகிறோம், இயற்கையாக எடுத்துகிட்டு போகிறோம். இப்போ சோப்புமே நான் சொல்லி நிறைய விவசாயிகள் செஞ்சுட்டு இருக்காங்க, இயற்கை முறை சோப்பு, அதையும் நான் பயன்படுத்தி தான் இருக்கோம். அதில் வந்து அலோவேரா சோப்பு அதெல்லாம் வாங்கி வாங்கி திடீர்னு ஞாபகம் வந்துச்சுன்னா ஒரு ஐம்பது வாங்கிக்குவேன், நான் நூறு வாங்கிக்குவேன். இப்போ அமெரிக்கா போகும்போது எடுத்துகிட்டு போய் அங்கே இருக்கவங்களை இருந்தாங்க ஒன்று யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம். கஸ்தூரி மஞ்சள் சோப்பு இருக்குது, அது மாதிரி எவ்வளோ அதெல்லாம் மக்களுக்கு வந்து சும்மா போய் எது எதையோ பிராண்டு கெமிக்கல் சோப்பு தான் யூஸ் பண்ணணும். காலையில் எந்திரிச்சிலேருந்து இரவு படுக்கிற வரைக்கும் ஃபுல்லாக ரசாயனமாக தான் இருக்குது. நம்ம மண்ணுக்கு போடுறது மட்டும் ரசாயனமாக இல்லை, டூத் பேஸ்ட்லேருந்து சோப்புலேருந்து எண்ணெயிலேருந்து சார் பண்ணுற எண்ணெயிலேருந்து எல்லாமே ரசாயனமாக தான் இருக்குது. அது ரசாயன கலப்பு இல்லாமல் இருக்காது. நீங்கள் இயற்கையாக பண்ணலாம், பட் ரீஃபைண்ட் ஆயில்னாலே அது வந்து உங்களுக்கு ரசாயன கலப்பு இல்லாமல் பண்ண முடியாது. ஸோ உணவுப் பொருட்களாகட்டும், பயன்படுத்துகிற பொருட்களாகட்டும், ரசாயனம் மட்டும் இல்லாமல் செயற்கை பொருள்களும் சேர்ந்து வந்துடுது. உணவு மட்டும் நான் ரசாயனம்னு சொல்லல, செயற்கை பொருள்களும் பிளாஸ்டிக், குறிப்பாக பிளாஸ்டிக். இப்போ பிளாஸ்டிக் தடை பண்ணலான்னு சொன்னாங்க, தடை பண்ண மாதிரி எனக்கு தெரியல, எல்லாமே விற்றுட்டு தான் இருக்கிறாங்க, இது தடைன்னு சொல்கிறாங்க. அப்போ பிளாஸ்டிக்லாம் இங்கே இருக்குது, அப்போ அங்கெல்லாம் இருக்காது.
ஒரு பத்து பர்சன்ட் குறைஞ்சிருக்கு சார்.
ம் பத்து பர்சன்ட்டு பத்து பர்சன்ட் குறைஞ்சிருக்கு.
பத்து பர்சன்ட் பத்து பர்சன்ட்.
பட் அது ஒரு தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் குறைஞ்சாலும் அது தீமை தான், ஒரு பர்சன்ட் இருந்தாலும். அதனால் அது முழுக்க முழுக்க நம்ம வந்து ஒரு இயற்கை முறைக்கு நம்ம மாற வேண்டியிருக்கு. அப்படி ஃபார்வர்ட் பண்ணுங்க. சத்யநாராயணன் சார், நீங்கள் கேட்டது இதுதான், இதுதான் இதனுடைய அவுட்புட் இதுதான். ஸோ அவர் என்ன பண்ணார், அதே மாதிரி இங்கே இருக்குது, ஆந்திராவில் வந்து மெடக் டிஸ்ட்ரிக்டில் ஒரு அமைப்பு இருக்குது. அவங்க வந்து இது வந்து மகாராஷ்டிரா, அவங்க என்ன செய்கிறாங்கன்னா லோக்கலில் சிறுதானியங்கள், பருப்பு வகைகள், எண்ணெய்கள் எல்லாமே வந்து உற்பத்தி பண்ணிட்டு ரெஸ்டாரண்ட் வச்சாச்சு. இவர் வந்து டூரிசம் பண்ணிட்டாரு, அவரும் என்ன பண்ணிட்டாரு, ரெஸ்டாரண்ட் மெஸ்ஸு ஃபுல்லாக. அங்கே போனால் இயற்கை உணவுகள் தான் கிடைக்கும். அது யுனெஸ்கோ வரைக்கும் போயிடுச்சு. உலக அளவில் பெரிய பெரிய அமைப்புகள் வந்து பார்த்துட்டு மற்ற நாடுகளுக்கு அது வந்து மாடலாக வந்து அதை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து தமிழ்நாட்டில் இன்னும் எங்கேயும் யாரும் எனக்கு தெரிஞ்சு செய்யலை. ஒருவேளை செஞ்சுட்டு இருக்கலாம், எனக்கு தெரியல, பட் எனக்கு தெரிஞ்சு செய்யலை. அப்போ நீங்கள் வந்து இதை வந்து ஒரு முழு ஒரு முன்னுதாரணமாக எடுத்து கூட்டு முயற்சியாக தான் செய்ய முடியும், எல்லாரும் ஒருத்தராக செய்ய முடியாது.
தமிழ்நாட்டில் வந்து நான் சொன்னால் தப்பாக நினைக்கக்கூடாது யாரு, பேச்சு தான் ஜாஸ்தி,
ஆமாம்,
பேச்சு தான் ஜாஸ்தி. கை இறங்குற கை வெட்டுறது வந்து யாரு தைரியம் இறங்க மாட்டாங்க. அதுதான் பிரச்சனை, வேற ஒன்றும் இல்லை. அறிவு ஜாஸ்தி, பேச்சு ஜாஸ்தி, ஆனால் இம்ப்ளிமெண்டேஷன் இல்லை, ஆக்ஷன் டைம்லி ஆக்ஷன் இல்லை, அதுதான் பிரச்சனை.
இருக்காது இருக்காது, அதுதான் உண்மைதான்.
கோவாவில் ஒரு ஃபார்ம் பார்த்தேன்.
சார் சார் ஒரே நிமிஷம் சார், ஒரே நிமிஷம்.
கோவாவில் ஒரு ஃபார்ம் பார்த்தேன், டூரிசம் ஃபார்ம்.
கோவாலைங்களா? ஆமாம் ஆ
ஸோ கோவாவில் டூரிஸ்ட் டூராக போகும்போது அங்கே என்னோடய ஆஃபீஸில் இருந்த டீம் போகும்போது நார்மலாக டூரிஸ்ட் ஸ்பாட்ஸ் இல்லாமல் வேறு எங்கேயாவது வித்தியாசமாக கூட்டு போகணும்னு சொல்லும்போது ஒரு ஸ்பாட்டுக்கு கூட்டு போனாங்க. நூறு ஏக்கர் விவசாய நிலம். அங்கே எப்படியெல்லாம் விவசாயம் பண்ணுறாங்க, என்னென்ன பொருள் விவசாயம் பண்ணுறாங்க, அந்த செடி பேர் என்ன, அது எப்படி வளருது என்ன, இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறதே வந்து ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஆகிடுச்சு. இதெல்லாம் ரோட் ஆ ரொம்ப என்கேஜ் ஆச்சு.
என்கேஜ், நீங்கள் என்கேஜ் ஆகிடுவீங்க ரொம்ப.
ஃபோர் ஹவர்ஸ் சுற்றிட்டு வரும்போது அங்கேயே வந்து இயற்கை அவங்க பிளேஸ்லேயே விளைஞ்ச உணவு நானூறுரூவா சார்ஜ் பண்ணாங்க.
ம் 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 ம்
நாலு மணி நேரம். மத்தியானம் ரெஸ்டாரண்ட் அவங்க பிளேஸ்லேயே விளைஞ்ச சிறுதானிய உணவெல்லாம் கொடுத்தாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் அங்கே விளைஞ்சிருந்த பொருளெல்லாம் அங்கேயே வித் அங்கேயே அவங்களுக்கே டேரெக்டாக விற்றுட்டாங்க.
அங்கேயே வித்துருவாங்க.
ஸோ மார்க்கெட்டிங் வந்து
ரொம்ப ஈஸி, ரொம்ப ஈஸி. அது எங்கேயும் அலைய தேவையில்லை, வர்றவங்ககிட்ட விற்றாலே முடிஞ்சிடும்.
இதுலேயே வந்து பல மடங்கு ப்ராஃபிட் வந்துச்சு. ஸோ இதுலேயே ஈஸி ஆகிடுச்சு அவங்களுக்கு.
கண்டிப்பாக, நிச்சயமாக.
இதனால் நன்றி.
Thank you. அது மாதிரி எங்கள் மேலே நம்பிக்கையை வைத்து எங்கள் கூடயே வந்து பயணிக்கிற ஒரு நான்கு விவசாய தொழில் முனைவோர்களுக்கு, அவங்க பேர் வந்து நாங்கள் விவசாயின்னு எங்கள் கம்பெனிலேருந்து யாரையுமே சொன்னதே கிடையாது. ஒன்று ஃபார்ம் ஓனர் அப்படின்னு சொல்லுவோம், இல்லாட்டி அக்ரிப்ரனர்ஸ் அப்படின்னு தான் சொல்லுவோம். நான் விவசாயின்னு யாரையும் நான் சொன்னதில்லை. உங்களுக்கு அது புரியறதுக்காக அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறோம்.